ட்ரம்ப்போட மைண்டில் என்ன ஓடுதுன்னு யாருக்குமே தெரியலன்னு சொல்கிறாங்க. அது ஒரு சிக்கலான ஒரு விஷயமாக தான் இருக்குது. ரொம்ப ஒரு நெருக்கடியான கட்டத்தில் தான் இந்திய அமெரிக்க உறவுகள் இருக்குது. இந்திய அமெரிக்க உறவுகள் சுமூகமாக இல்லைன்னா அது இந்தியாவுக்கு பாரதூரமான விளைவுகளை ஏற்படுத்தும். அதுதான் அமெரிக்காவோடு சுமூக உறவு இல்லாத எந்த நாடுகளும் உலகில் சுபிட்சமாக வாழ முடியாது. கியூபா இருந்தது ஃபிடல் காஸ்ட்ரோ பழைய கதை அதெல்லாம். கியூபா தவுளோண்டு நாடு அது. இந்தியா மாதிரி நூற்றி நாற்பது கோடி மக்கள் விரிந்து பரந்த நாடு, உலகின் மிகப்பெரிய சந்தை, உலகின் நம்பர் ஒன் ஜனநாயக நாடு. இது வந்து அமெரிக்காவோட சுமூக உறவு இல்லைன்னா மிகப்பெரிய பாரதூரமான விளைவுகளை இந்தியா அனுபவிக்கும். இன்றைக்கி அதுதான் நிலைமை. ஐம்பது வருஷத்துக்கு முன்னால் இருந்ததை விட இன்றைக்கி உலகம் வந்து ரொம்ப குளோபல் வில்லேஜாக இருக்குது. நம்ம ரொம்ப சார்ந்து இருக்கிறோம் அமெரிக்கா. ஐடி செக்டார் மேலே இந்த வரியை வந்து அமெரிக்கா போட்டுதுன்னா இந்தியாவோட நிலைமை வந்து ரொம்ப ரொம்ப கற்பனை பண்ண முடியாத அளவுக்கு மோசமாக போகும்னு ஒரு அச்சம் நிலவுது.
பல லட்சம் பேர் வேலை இழக்கிறதுக்கு அது காரணமாக போயிடும்.
வாய்ப்பு பல லட்சம் பேர் வேலை இழக்கிறதுக்கு காரணமாயிடும். ரஷ்யன் ஆயிலை வாங்குறதால வந்து யாருக்கு லாபம்னு பார்த்தீங்கன்னா குஜராத்தில் இருக்க சில மோடிக்கு நெருக்கமான ஆலை அதிபர்களுக்கும் முகேஷ் அம்பானிக்கும் தான். ரஷ்யாவோட உறவில் இருக்க இந்தியாவை அதுலேருந்து அறுக்கணும், ரஷ்யன் ஆயிலை வாங்குறத நிறுத்த வைக்கணும். அது ஒரு முக்கியமான விஷயம். வேளாண் பொருட்கள் மீது அக்ரிகல்ச்சரல் ப்ராடக்ட்ஸ், டெய்ரி ப்ராடக்ட்ஸை வந்து இந்திய சந்தையை திறந்து விடணுன்றது அதில் மோடி கவர்மெண்ட் தெளிவாக இருக்குது, திறந்து விட மாட்டாங்க.
திறந்து விட முடியாது.
இந்த மாதம் செப்டம்பர் இருபத்தஞ்சு இருபத்தாறு தேதியில் வந்து ஆண்டுதோறும் வந்து ஐநா ஐக்கிய நாடுகள் மன்ற யூஎன் மீட்டிங்க்கு மோடி போவார். இந்த முறை அவருக்கு பதிலாக வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் போகிறார். இந்தியா மீது வரி விதிப்பை அதிகரிக்கும்படி ஐரோப்பிய யூனியனுக்கு ட்ரம்ப் அழுத்தம் கொடுப்பதாக வரக்கூடிய தகவல்கள் ஆபத்தானவை. உலகின் நம்பர் ஒன் வல்லரசு வந்து அதனுடைய அதிபர் ஜனநாயக பாதையிலிருந்து அகன்று அவர் வந்து தான் தோன்றித்தனமாக சர்வாதிகாரி, கிட்டத்தட்ட அவர் இன்றைக்கி ஒரு டிக்டேட்டராக, குளோபல் டிக்டேட்டராக மாறிட்டார். அப்படிப்பட்ட ஒரு மனிதரை நீங்கள் ஹேண்டில் பண்ணும்போது நீங்கள் வந்து ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். மோடி ட்ரம்ப்பை கையாளுவதில் ஏதோ தவறு செய்து விட்டார். நமக்கு எப்படி வந்து பொருளாதார ரீதியாக அமெரிக்காவை எதிர்த்து நம்ம நிற்க முடியாதோ, அமெரிக்காவோட உறவு சீரடையவில்லை என்றால் இந்தியாவுக்கு மிகப்பெரிய பொருளாதார நஷ்டம் ஏற்படும். அதை இந்தியாவால் தாங்க முடியாது. ஞாபகம் நம்பர் நம்பர் ஒன், எவ்வளோ சீக்கிரம் உறவு சீர்படுதோ இந்தியாவுக்கு நல்லது. பிரைம் மினிஸ்டர் வந்து எதிர்கட்சிகளை அழைச்சி பேசணும், அதுதானே இங்கே இல்லை. ஒரு தடவை கூட எதிர்கட்சி தலைவர்களை அழைச்சி மோடி பேச மறுக்கிறார்னா நூறு சதவீதம் மோடி ஒரு சர்வாதிகாரி தான். ஏன்னா வந்து ஜனநாயக பாதையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு சர்வாதிகாரியாக மோடி மாறிவிட்டார். சைனாவோடையும் ரஷ்யாவோடையும் ஒட்டி உறவாடுறதுன்றது இந்தியாவுக்கு நீண்ட நாள் பலன் கொடுக்காது. அதில் ரஷ்யாவோட ஓகே, ஏன்னா அவங்களுக்கு நம்ம நாளோட நம்மளோட வந்து அறுபது எழுபது ஆண்டுகளாக உறவு இருக்கிறது. ரஷ்யாவோட உறவு வளப்பு ப பலப்படுவது நமக்கு நல்லது, அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் சீனாவோடு உறவு கொண்டாடுவது என்பது அபத்தமானது.
நீங்கள் சீனாவை நம்பி அமெரிக்காவுக்கு மாற்றா போவது மாதிரியான ஒரு தற்கொலை அரசியல், சூசைடு politics எதுவுமே இருக்க முடியாது. முதல்ல சீனா ஒரு சர்வாதிகார நாடுங்க, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் ட்ரம்ப்பை திட்டிட்டு நீ அமெரிக்காவுக்குள்ளே இருக்கலாம், மோடியை திட்டிட்டு இந்தியாவுக்குள்ளே இருக்கலாம். இப்போதைக்கு ஜீப்பெங்க திட்டிட்டு சீனாவுக்குள்ளேயோ புட்டினை திட்டிட்டு ரஷ்யாவுக்குள்ளேயோ இருப்பியா? தாய்வானா சைனா அனெக்ஸ் பண்ணிச்சுன்னா உக்ரைன் வார விட மிகப்பெரிய சிக்கலாக உருவெடுக்கும்.
பைடனுக்கு உக்ரைன் இருந்த மாதிரி ட்ரம்ப்புக்கு வந்து தாய்வான் பிரச்சனை ஒரு பெரிய பிரச்சனை அப்படிங்க.
தாய்வான் வந்துடும். இப்போ அந்த நிலைமை வருதுன்னா சைனாவையும் எதிர்த்துக்கிட்டு இந்தியாவையும் எதிர்த்துக்கிட்டு இருக்க முடியாது.
Naadhas நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பல பரபரப்பான கட்டங்களை நோக்கி நகர்ந்து கொண்டு இருக்கிறது. அது குறித்து விவாதிக்க மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் முன்னிணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
சார் வணக்கம்.
சார், தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்கா இடை இந்தியா இடையான ஒரு சின்ன ஒரு அரசியல் இருந்துகிட்டே இருக்குது. அது ஒரு சுமூகமான நிலையை எட்டுமா அப்படின்னு பார்த்தா மோடி அவர்கள் வந்து ட்ரம்ப் அவர்கள்ட்ட பேசுறதுக்கு ரொம்ப நீண்ட கால நண்பர்ன்ற மாதிரி விஷயம் சொல்லியிருந்தாரு. பதிலுக்கு பிரதமர் அவர்களும் ஒரு சில விஷயங்கள் போட்டிருந்தாங்க. ஆனால் சைமல்டேனியஸாக இதே ஒரு இதே ஒரு கேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா யூரோப்பியன் யூனியனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ட்ரம்ப் அழுத்தம் கொடுக்கறதாகவும் நூறு சதவீத டேரிஃபை வந்து இந்தியா மேலே போட சொல்றதாகவும் ஒரு செய்தி வெளியே வந்திருக்கு. இந்த விஷயத்தை நம்ம எப்படி பார்க்கணும்?
ரொம்ப சிக்கலான விஷயம். நீங்கள் அதை கவனிச்சிங்கன்னா இது ரஷ்யாவோட உறவில் இருக்க இந்தியாவை அதுலேருந்து அறுக்கணும், ரஷ்யன் ஆயிலை வாங்குறத நிறுத்த வைக்கணும். அது ஒரு முக்கியமான விஷயம். ப்ளஸ் வந்து ட்ரம்ப்போட மைண்டில் என்ன ஓடுதுன்னு யாருக்குமே தெரியலன்னு சொல்கிறாங்க. அது ஒரு சிக்கலான ஒரு விஷயமாக தான் இருக்குது. ஈவன் அமெரிக்கன் அனலிஸ்டில் கூட, அமெரிக்காவிலே இருக்கக்கூடிய அமெரிக்கன் அனலிஸ்ட் கூட வந்து ட்ரம்ப்போட மைண்டில் என்ன go what's going on in his மைண்டுன்றதே தெரியலன்னு ஒரு டாக்டர் ரகுராம் ராஜன் கூட சமீபத்தில் இந்தியாவுடைய ராஜ்தீப் சர்தேசாய் கொடுத்த பேட்டியில் சொல்லியிருந்தார். ஸோ ரொம்ப ஒரு நெருக்கடியான கட்டத்தில் தான் இந்திய அமெரிக்க உறவுகள் இருக்குது. இந்திய அமெரிக்க உறவுகள் சுமூகமாக இல்லைன்னா அது இந்தியாவுக்கு பாரதூரமான விளைவுகளை ஏற்படுத்தும். அதுதான் உண்மை. நமக்கு அமெரிக்காவை பிடிக்குதோ பிடிக்கலையோ, இந்திய அமெரிக்க உறவுகள் சுமூகமாக இல்லை என்றால், இப்போ சுமூகமாக இல்லை. இதுவரை கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று எழுபத்தி ரெண்டில் வந்து பங்களாதேஷ் யுத்தத்தப்ப நிக்சன் அதிபராக இருக்கும்போது, ஹென்ரி கிசிங்கர் வெளியுறவுத்துறை செயலாளராக இருக்கும்போது, இந்திரா காந்தி பிரதமராக இருக்கும்பொழுது இந்திய அமெரிக்க உறவுகள் எப்படி அதில் பாதாளத்துக்கு போச்சோ அதை விட மோசமான கட்டத்தில் இப்போ போயிருக்குன்றாங்க. இது இன்றைய புவிசார் உலகில் ஐம்பது வருஷத்துக்கு முன்னால் இருந்ததை விட இன்றைக்கி உலகம் வந்து ரொம்ப குளோபல் வில்லேஜாக இருக்குது. நம்ம ரொம்ப சார்ந்து இருக்கிறோம் அமெரிக்கா.
நிச்சயம்
எப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த டேரிஃப்ஸ் வந்து இப்போ வந்து பல பொருள் இருபத்தஞ்சி பர்சன்ட்லேருந்து ஐம்பது பர்சன்ட் வரைக்கும் போட்டிருக்காரு இல்லையா. நமக்கு வந்து டெக்ஸ்டைல்ஸ், ஜவுளி தொழில், தோல் பொருட்கள், ஜெம்ஸு, இது எறால், இந்த மாதிரியான பொருட்கள் மீதெல்லாம் போடப்பட்டிருக்கக்கூடிய வரி வந்து ஐடி மேலே போட்டால் என்ன ஆகுன்றது உங்களுக்கு தெரியும். நீங்கள் you belong to I T sector.
நிச்சயமா
நம்மளே ஒரு ஐடி நிறுவனத்தில் தான் உட்காந்து பேசிகிட்டு இருக்கோம். ஐடி செக்டார் மேலே இந்த வரியை வந்து அமெரிக்கா போட்டுதுன்னா இந்தியாவோட நிலைமை வந்து ரொம்ப ரொம்ப கற்பனை பண்ண முடியாத அளவுக்கு மோசமாக போகும்னு ஒரு அச்சம் நிலவுது.
பல லட்சம் பேர் வேலை இழக்கிறதுக்கு அது காரணமாக போய் நின்றோம்.
வாய்ப்பு பல லட்சம் பேர் வேலை இழக்கிறதுக்கு காரணமாயிடும். என்ன அதாவது வந்து நீங்கள் கற்பனையே பண்ண முடியாத அளவுக்கு அதல பாதாளத்துக்கு இந்திய பொருளாதாரம் போகும். இப்போ வந்திருக்கிற பிரச்சனைன்றதை விட அது மிக பல மடங்கு அதிகமாக இருக்கும். அதை வந்து ஒரு கருத்துருவாக வாயை திறந்து ஒரு கருத்தாக சொல்லிட்டு அப்படி கடந்து போகிறாங்க. அதாவது இப்போ விதிக்கப்பட்டிருக்க இந்த ரொம்ப பாமரத்தனமான மொழியில் சொல்கிறதுனா, ரொம்ப வேகாக சொல்கிறதுனா, இப்போ ஒரு அஞ்சாறு செக்டார் மேலே நம்ம ரொம்ப முக்கியமாக பாதிக்கப்படுறது நம்ம சொன்னோம். இதே ஐடி துறை மேலே, மென்பொருள்கள் மேலே, ஐடி செக்டார் மேலே இந்த, ஏன்னா நவரோ வந்து அதை பற்றி பேசினதாக ஒரு தகவல் இருக்குது உங்களுக்கு. இந்த வரி விதிப்பை வந்து அப்படியே அதுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணாங்கன்னா என்ன நடக்கும்? நீங்கள் சொன்ன மாதிரி பல லட்சம் பேர் வேலை இழக்கிறாங்கன்னா அதோடைய பாதிப்புகள் வந்து பாரதூரமானவையாக இருக்கும். அப்போ இந்த பிரச்சனை எவ்வளோ சீக்கிரம் முடிவுக்கு வருதோ அவ்வளோ சீக்கிரம் நமக்கு நல்லது. நான் இதை யதார்த்தமாக நம்ம பேசணும்.
ம்.
ரஷ்யன் ஆயிலை வாங்குறதால வந்து இப்போ அவங்க அந்த இவர் ரகுராமராஜன் சொன்னார்ல, யாருக்கு லாபம்னு பார்த்தீங்கன்னா குஜராத்தில் இருக்க சில தனிநபர்களுக்கும், யார் மோடிக்கு நெருக்கமான ஆலை அதிபர்களுக்கும், முகேஷ் அம்பானிக்கும் தான். அது வந்து இந்தியர்களுக்கு வந்து அது ரெண்டு வருஷமாக விலை ஏறாமல் நம்ம ஏற்கனவே பேசிட்டோம், பல முறை குறைய பேச பேசிட்டோம் நம்ம.
விலை குறையுமே இல்லாமல்
இது ஒரு பக்கம்னா இன்னொரு பக்கம் வந்து உங்களுக்கு வந்து நமக்கு நெருக்கடி இருக்கிறது உண்மை, நம்ம அதையும் பேசணும். அதாவது பா வேளாண் பொருட்கள் மீது, அக்ரிகல்ச்சரல் ப்ராடக்ட்ஸ், டெய்ரி ப்ராடக்ட்ஸை வந்து இந்திய சந்தையை திறந்து விடணுன்றது அதில் மோடி கவர்மெண்ட் தெளிவாக இருக்குது, திறந்து விட மாட்டோம்.
திறந்து விட முடியாது.
அது பாராட்ட வேண்டிய விஷயம். அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட்ஸை இந்திய சந்தையை விவசாய பொருட்களுக்கும், அமெரிக்காவிலேருந்து வரக்கூடிய வேளாண் பொருட்களுக்கும், குறிப்பாக பால் பொருட்களுக்கு அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட்ஸ் அண்ட் டைரி ப்ராடக்ட்ஸை இந்தியாவுக்கு திறந்து விடணுன்றதை மோடி கவர்மெண்ட் அதை அனுமதிக்க மறுக்குதுன்றது உண்மையிலேயே பாராட்ட வேண்டிய விஷயம் தான்.
ப்ராடக்ட்ஸ் அந்த விஷயத்தில் ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்னே கொடுத்துருந்தார் பிரைம் மினிஸ்டர். என்னென்னு பார்த்தீங்கன்னா, எந்த விலை வேணால் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கும், ஆனால் நாங்கள் வந்து திறந்து விட மாட்டோம் அப்படின்னு.
தயார் இருக்கும் நம்ம, அவ்வளோதான். அது எந்த விலைன்றதை ஒரு நாடகம் ஆடுறது. அது வந்து இப்போ அவங்க சேனல்ஸ்லாம் யூடியூப் சேனல்ஸ் பூரா அதில் இருக்குது. அதாவது வந்து இந்திய பிரதமர்களை சிஐஏ தான் கொலை பண்ணுச்சு, அதனால் மோடி உயிருக்கு ஆபத்துன்ற மாதிரியான ஆமாம் போயிட்டாங்க.
லால் பகதூர் சாஸ்திரி வரைக்கும் போயிட்டாங்க நம்மால்.
காக்கன் புல் ஸ்டோரிஸ், லால் பகதூர் சாஸ்திரி, இந்திரா காந்தி, ராஜீவ்காந்தி உட்பட சிஐஏ தான் கொலை பண்ணுச்சுன்னு இந்த மாதிரியான கட்டுக்கதைகள் வந்து அவிழ்த்து விடப்படுகின்றன. சிஐஏ இந்த மாதிரி வேலையை செஞ்சதுன்றது உண்மை. ஆனால் இப்போ சொன்னதுக்கும் அதுக்கும் எந்த விதமான ஆதாரமும் கிடையாது உங்களுக்கு. ஸோ மோடி எந்த வேலைக்கும் தயாராக தயார்னு சொன்னது அந்த விக்டிம் கார்டை ப்ளே பண்ணுறதுக்கு தான். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ சிக்கல் என்னன்னு கேட்டிங்கன்னா, there is a தான் ஒரு ஃபீலிங் இருக்குது. அதாவது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இறுக்கம் தனியாக ஆரம்பிச்சிருக்கிறது, ட்ரம்ப் கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கி வராரு அப்படின்னு. பியூஷ் கோயல் தொடர்ச்சியாக சொல்கிறது நவம்பரில் அக்ரிமெண்ட் வந்துடும் அப்படின்றார், ரெண்டு மாதத்துக்கு. ஆனால் இப்போதைக்கு ரொம்ப நிலைமை மோசமாக இருக்குன்றதுக்கு ஒரு உதாரணம், இந்த மாதம் செப்டம்பர் இருபத்தஞ்சு இருபத்தாறு தேதியில் வந்து ஆண்டுதோறும் வந்து ஐநா ஐக்கிய நாடுகள் மன்ற யூஎன் மீட்டிங்க்கு மோடி போவார். இந்திய பிரதமர்களாக இருக்கும் யாராவது மோடி கடந்த பத்தாண்டுகளாக போய் கொண்டிருக்கிறார். இந்த முறை மோடி போகல. For the first time prime minister என்னுடைய நினைவுகள் சரியாக இருக்குமேனால், or probably one of the very few years Wherein the Prime Minister Modi Prime Prime Minister Modi did not take part in the U N Council. இந்த பதினோரு வருஷத்தில் இது பன்னெண்டாவது மீட்டிங்கு. அவர் கிட்டத்தட்ட எல்லா ஆண்டுகளும், மேபி ஒரு ஓரிரு ஆண்டுகளை தவிர எல்லா ஆண்டுகளும் ஐக்கிய நாடுகள் மன்ற கூட்டத்தில் யூஎன் மீட்டிங்கில் போய் கலந்துருக்கார். It's a prestigious meeting. September இருபத்தஞ்சிலேருந்து முப்பத்தி தேதிக்குள்ள. இந்த முறை அவருக்கு பதிலாக வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் போகிறார். ஸோ அந்த இறுக்கம் அப்படியே இருக்குது. நேரடியாக ட்ரம்ப்பை பார்த்தா கை கொடுக்க வேண்டியிருக்கும். அந்த நிர்ப அதை தவிர்க்க விரும்புகிறார். ஏன்னு கேட்டிங்கன்னா வந்து முப்பத்தைந்து நிமிடம் மோடியுடன் ட்ரம்ப் பேசிய பே அந்த பேச்சு ரெண்டு மாதங்களுக்கு முன்பு மிகப்பெரிய அளவில் கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கு. நம்முடைய கண்ணன், யுஎன் கண்ணன் கூட வந்து ஐக்கிய நாடுகள் மன்றத்தில் அதிகாரியாக பணியாற்றுவர் கூட ஒரு தொலைக்காட்சி பேட்டியில் அதை சொல்லியிருக்கிறார், புதிய தலைமுறை தொலைக்காட்சி பேட்டியில். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து இதுவரை வரலாறுல இல்லாத அளவுக்கு இன்றைக்கி ஒரு நெருக்கம் காணப்ப இறுக்கம் காணப்படுகிறது. இது கூடிய விரைவில் தணிவது நல்லது. இப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்கு வருதுன்னா, இந்தியா மீது வரி விதிப்பை அதிகரிக்கும்படி ஐரோப்பிய யூனியனுக்கு ட்ரம்ப் அழுத்தம் கொடுப்பதாக வரக்கூடிய தகவல்கள் ஆபத்தானவை. அது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் சிக்கல் உண்டு. ஆனால் அவ்வளோ சுலபமாக அது நடக்காது. ஏன்னா பெரும்பாலான ஐரோப்பிய நாடுகளும் ட்ரம்ப்போட அடாவடியால் இன்றைக்கு பாதிக்கப்பட்டிருக்கின்றன. இப்பொழுதைக்கு இந்தியாவுக்கு கல்ஃப் ஆமாம் கத்தார் மேலே அடித்ததால் அது பின்னால் வந்து அமெரிக்கா தான் ஒரு ரோக் ஸ்டேட்டாக இருக்கக்கூடிய ஒரு கிட்டத்தட்ட ஒரு போக்கிரி நாடாக மாறிவிட்ட இஸ்ரேலை வந்து பின்னால் இருந்து ஊக்குவிப்பது அமெரிக்கான்றதுனால உலகம் முழுவதுமே இஸ்ரேல் மீது ஒரு வெறுப்பு வந்து கொண்டிருக்கிறது.
இப்போ கல்ஃப் கண்ட்ரிஸ் உட்பட நேற்று கத்தார் மேலே பேக் பண்ணுச்சு. ஆ
இல்லை ஐரோப்பிய யூனியன் வந்து இந்தியா மீது அதிக வரி விதிக்கிறது அவ்வளவு சுலபமாக ஐரோப்பிய யூனியன் ஏற்றுக்கொள்ளுமா என்று எனக்கு தெரியவில்லை. ஏன்னா இந்தியா ஐரோப்பிய உறவுகள் வேறு தளத்தில் இயங்குபவை. ரெண்டு பேருமே விக்டிமாக தான் இருக்காங்க இன்றைக்கி வந்து. பட் ட்ரம்ப்போட அழுத்தம் என்பது இன்றைக்கி வந்து உலகமே வந்து பார்த்து கவலை கொண்டு இருக்கிறது, நடுங்கி கொண்டு இருக்கிறது. ஏன்னா வந்து அவர் மனசில் என்ன ஓடுதுன்னே தெரியல. அவர் பல பிரச்சனைகள் அவருக்கு இருக்குன்றாங்க, உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும். ஆகவே ஒரு உலகின் நம்பர் ஒன் வல்லரசு வந்து அதனுடைய அதிபர் ஜனநாயக பாதையிலிருந்து அகன்று அவர் வந்து தான் தோன்றித்தனமாக சர்வாதிகாரி, கிட்டத்தட்ட அவர் இன்றைக்கி ஒரு டிக்டேட்டராக, குளோபல் டிக்டேட்டராக மாறிட்டார். அப்படிப்பட்ட ஒரு மனிதரை நீங்கள் ஹேண்டில் பண்ணும்போது நீங்கள் வந்து ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா சர்வாதிகாரிகளை ஹேண்டில் பண்ணும்போது இருக்கிறதுல ஒரு பெரிய சிக்கல் என்னென்னா அவங்களோட ஈகோ அடிபடாமல் நீங்கள் காப்பாற்றணும். காரியம் பெருசாக வீரியம் பெருசானா உங்களுக்கு காரியம்தான் பெருசு.
காரியம் பேச
எனக்கு எவனை பற்றியும் கவலை இல்லைன்னு அடாவடியாக பேச முடியாது நீங்கள். ஆகவே ட்ரம்ப்போட டீல் பண்ணும்போது ஒரு க தகவல் என்னென்னா, there is one school of thought வந்து மோடி ட்ரம்ப்பை கையாளுவதில் ஏதோ தவறு செய்து விட்டார். ஏன்னா மோடி எப்படி வந்து ஒரு ஈகோயிஸ்டிக் பர்சனோ, ஒரு நார்மல் பர்சன் இல்லையோ, அப்நார்மல் பர்சனோ, அதே மாதிரி தான் ட்ரம்ப்பும்.
நான் பயாலஜிக்கல் பிஎம்
ஆமாம், நான் பயாலாஜிக்கல் பிஎம் அதே தான் வந்து ட்ரம்ப்பும். ஸோ இந்த மாதிரியான சர்வாதிகார தன்மை கொண்ட அதிபர்களை கையாளும் பொழுது உளவியல் ரீதியாக அவர்களுடைய சிக்கல்களை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். உங்கள் உங்கள் எதிரி வந்து ஒரு ஆரோக்கியமானவனாக இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். If your enemy is not a healthy person, நீங்கள் அப்போ தான் கேர்ஃபுல்லாக இருக்கணும். உங்கள் எதிரியை நீங்கள் சில நேரங்களில் வந்து அனுசரித்து போகணும். உங்கள் எதிரியை அவங்ககிட்டருந்து நீங்கள் காப்பாற்றணுன்னா சில தந்திரோபாயங்களை கடைபிடிக்கணும். மோடி எங்கேயோ ஒரு இடத்துல வந்து ட்ரம்ப்பை ஹேண்டில் பண்ணுறதுல தவறு பண்ணிட்டார், ஈகோவை டச் பண்ணிட்டார், அதனால தான் இவ்வளோ சிக்கல்கள் அப்படின்னு ஒரு கருத்து இருக்குது.
எப்படி பார்த்தாலும் வந்து இந்த சிக்கல் விரைவில் முடிவுக்கு வருவது இந்தியாவுக்கும் நல்லது, அமெரிக்காவுக்கும் நல்லது, நமக்கு நல்லது குறிப்பாக. ஏன்னா அமெரிக்காவோடு தொடர்ந்து இப்போ இருக்கக்கூடிய மிக அதிகமான உஷ்ணநிலை கொண்ட மோதல் போக்கில் நாம் கண்டிப்பாக இருக்க முடியாது, நிச்சயமாக இருக்க முடியாது. இது நமக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். ஏன்னா இப்போ நவம்பரில் நிலைமை சீராயிடும், விரைவில் சீராயிடும்ன்ற நம்பிக்கையில் தான் திருப்பூர் உள்ளிட்ட நகரங்களில் இருக்கக்கூடிய நம்முடைய தொழிலாளர்கள் காத்து கா காத்து கிடக்கிறார்கள். இப்போ அது சரியாகாது, இன்னும் சில மாதங்கள் ஆகும்னா பாரதூரமான விளைவுகள் அது ஏற்படுத்தும்.
வர்த்தகம் பாதிக்கப்பட்டதுனால வேலைவாய்ப்பும் பாதிக்கப்படும். ஒரு மிகப்பெரிய ஒரு பசி பட்டினியை நோக்கி நாடுகள் நகரத்துக்கு.
ஆமாம், நகரவங்க இப்போ நீங்கள் அதில் ஐடி செக்டார்லேயும் கையை வச்சானா என்ன ஆகும் உங்களுக்கு யோசிச்சு பாருங்கள். கற்ப நீங்கள் கற்ப நீங்கள் கற்பனை பண்ண முடியாத அளவுக்கு நிலைமை மோசமடையும். ஆகவே இதையும் நாம் கவனத்தில் வைத்து இந்த பிரச்சனையை அணுக வேண்டும்.
ஆனா மோடி கிட்ட பேச நான் ஆவலா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப் வந்து சொல்லியிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, பெருசா எந்த பிரச்சனையா வந்துடாது, சீக்கிரமா சரியாயிடும், ஒரு சின்ன ஒரு உரசல் தான் அப்படின்ற மாதிரி விஷயங்கள் பா எடுத்துக்கலாமா?
இதுதான் மோடி ட்ரம்ப்பு கிட்ட இருக்க பிரச்சனையை. நீங்கள் வந்து அவரை வந்து it's a mercurial character, மைண்டுக்குள்ளே என்ன போகுதுன்னே தெரியலன்னும் போது நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் எல்லா சுச்சுவேஷனுக்கும் நீங்கள் தயாராக இருக்கணும். அது வந்து நிலைமை நார்மலைஸும் ஆகலாம், ஒர்சனும் ஆகலாம். நிலைமை சீரடையும் செய்யலாம், மோசமாகவும் போகலாம். நீங்கள் வந்து எல்லா சுச்சுவேஷனுக்கும் தயாராக இருக்கணும். புரியுதுங்களா? இப்போ இது சம்மந்தமான டிபேட், இது சம்மந்தமான நாடு தழுவிய விவாதம், பிரைம் மினிஸ்டர் வந்து எதிர்கட்சிகளை அழைச்சி பேசணும், அதுதானே இங்கே இல்லை.
ம்.
ஒரு தடவை கூட எதிர்கட்சி தலைவர்களை அழைச்சி மோடி பேச மறுக்கிறாருன்னா நூறு சதவீதம் மோடி ஒரு சர்வாதிகாரி தான். ஏன்னா வந்து ஜனநாயக பாதையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு சர்வாதிகாரியாக மோடி மாறிவிட்டார். ஒரு பாரதூரமான விளைவுகளை ஏற்படுத்தும் பொழுது அழைச்சி பேசுகிறாரா இல்லையா? ஆப்ரேஷன் சிந்தூர் கூட வந்து ஆப்ரேஷன் பஹல்காம், ஆப்ரேஷன் சிந்தூரில் கூட வந்து யார் பிரீஃப் பண்ணுறா எதிர்கட்சிகளை? ஒட்டுமொத்த நாடும் மோடி பின்னால் நின்றுச்சு, மத்திய அரசுக்கு ஆதரவு கொடுத்தாங்க. ஆனால் பிரதம மந்திரி அழைச்சி எதிர்கட்சிகளை பேசினாரா?
தமிழ்நாட்டில் பேரணியெல்லாம் நடந்துச்சு.
அப்போ என்ன மாதிரியான பிரதம மந்திரி இவர்? இப்படி ஒரு சர்வாதிகார தன்மை கொண்ட பிரதமரை இந்தியா பார்த்ததே இல்லையே. அப்புறம் ஒத்துழைப்பு இல்லைன்னா உனக்கு எப்படி ஒத்துழைப்பு, உங்களுக்கு எப்படி ஒத்துழைப்பு கொடுப்பாங்க? ஆகவே இந்த சுச்சுவேஷன் இது ரொம்ப டேஞ்சரஸான சுச்சுவேஷன், ரொம்ப நெருக்கடியான கட்டத்தில் தான் நாடு இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. ஏன்னா அமெரிக்காவோட, மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், அமெரிக்காவோடு சுமூக உறவு இல்லாத எந்த நாடுகளும் உலகில் சுபிட்சமாக வாழ முடியாது. கியூபா இருந்தது ஃபிடல் காஸ்ட்ரோ பழைய கதை அதெல்லாம். கியூபா தவுளோண்டு நாடு இது. இந்தியா மாதிரி நூற்றி நாற்பது கோடி மக்கள் விரிந்து பரந்த நாடு, உலகின் மிகப்பெரிய சந்தை, உலகின் நம்பர் ஒன் ஜனநாயக நாடு. இது வந்து அமெரிக்காவோட சுமூக உறவு இல்லைன்னா மிகப்பெரிய பாரதூரமான விளைவுகளை இந்தியா அனுபவிக்கும். இன்றைக்கி அதுதான் நிலைமை. இந்த சைனாவோடையும் ரஷ்யாவோடையும் ஒட்டி உறவாடுறதுன்றது இந்தியாவுக்கு நீண்ட நாள் பலன் கொடுக்காது. அதில் ரஷ்யாவோட ஓகே, ஏன்னா அவங்களுக்கு நம்ம நாளோட நம்மளோட வந்து அறுபது எழுபது ஆண்டுகளாக உறவு இருக்கிறது. ரஷ்யாவோட உறவு வளப்பு ப பலப்படுவது நமக்கு நல்லது, அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் சீனாவோடு உறவு கொண்டாடுவது என்பது அபத்தமானது. அது வந்து இந்த உலகின் சூப்பர் பவர். ஒரு சூப்பர் பவரோட உனக்கு லேண்ட் டிஸ்பியூட் இருக்குன்னா அந்த உறவு எப்படி நார்மலாக இருக்கும்? எப்போல்லாம் நார்மலைஸ் ஆகுதோ அடுத்த வருஷம் அடிக்கிறான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொம்போது அறுபதில் இந்தோ சீனா பாய் பாய்னு நேரு வந்து பெரிய அளவில் கொடி பிடிச்சார். அறுபத்தி ரெண்டில் சீன யுத்தம் வந்தது.
பதினெட்டு பத்தொம்போதில் மகாபலிபுரம் வந்துட்டு போனார் ஜிபெங்கு, இருபதில் கல்வானு.
இருபதுல கல்வான் தான்.
நம்ம ப நம்முடைய பல ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் லேண்டை அவன் கையில் வச்சிருக்கான்னு அருணாச்சல பிரதேசோட பிஜேபி எம்பியே சொல்கிறார். நேரு காலத்துலேருந்து நம்ம இழந்த நிலங்கள் அதிகம். இன்றைக்கி வந்து நம்ம பெரிய அளவில் இழந்துட்டு தான் நிற்கிறோம். ஒருபோதும் சீனாவோட உறவாடுவது இந்தியாவுக்கு வந்து உறவு வேணும், உறவு சமு சுமூகமாக இருக்கணும், வர்த்தக உறவுகள் வேணும், எல்லாம் கரெக்டு. ஆனால் நீங்கள் சீனாவை நம்பி அமெரிக்காவுக்கு மாற்றாக போவது மாதிரியான ஒரு தற்கொலை அரசியல், சூசைடு politics எதுவுமே இருக்க முடியாது. இன்னொன்று, டெக்னாலஜிக்கலாகவும் மிலிட்ரி வைஸும் அமெரிக்காவை ஒருபோதும் சீனாவால் ஈக்குவேட் பண்ண முடியாது. பத்து மடங்குக்கு மேலே அவங்க பவர்ஃபுல். சீனா மாதிரி பத்து மடங்குக்கு மேலே அமெரிக்கன்ஸ் ஆர் பவர்ஃபுல். இன்னும் அதை அடையிறதுக்கு நூறு வருஷம் ஆகும் சைனாக்கு. அப்போ நம்ம உறவு சீனாவோட நம்முடைய கடந்த எழுபத்தைந்து ஆண்டு கால உறவில் பார்த்தீங்கன்னா ஒருபோதும் அவர்கள் நம்பத்தகுந்த நண்பர்களாக நமக்கு இருந்ததே இல்லை. இந்தியா வளர்றது சைனாவுக்கு பிடிக்காது, இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அமெரிக்கா நம்மளை யூஸ் பண்ணுவான், அது உண்மை. சைனா கண்டைன் சைனா பாலிசிக்கு அது அமெரிக்காவோட வியூகம். நம்ம ரெண்டுத்தையும் பேலன்ஸ் பண்ணணும், அதுதான் நம்முடைய சாமர்த்தியம். நமக்கு ரெண்டு பேரும் வேணும். ஆனால் அமெரிக்கா வேணாம் சீனா வேணுன்றது மாதிரியான முட்டாள்தனமான எண்ணமோ, இன்றைக்கி அமெரிக்காவோட சீர்கெட்டு இருக்கக்கூடிய உறவை சரி பண்ணுறதுக்கு சீனாவை பயம் காட்டி பயமுறுத்துறதோ முட்டாள்தனத்தின் உச்சமான அரசியல். இது ஒருபோதும் விளங்காது. ஒரு சூப்பர் பவரோட உங்களுக்கு பல ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர்கள் லேண்ட் டிஸ்பியூட் இருக்கும்போது அந்த நாட்டோட போய் உறவாடுறது மாதிரியான ஒரு at the cost of American relationship, அமெரிக்க உறவுக்கு மாற்றாக போவது என்பது மாதிரியான முட்டாள்தனமான அரசியல் வேறு எதுவும் இருக்க முடியாது. இந்தியாவின் வளர்ச்சியை, இந்தியாவின் அபாச இந்தியாவின் அசா அசாத்தியமான வளர்ச்சியை ஒரு சூப்பர் பவராக இந்தியா வருவதை ஒருபோதும் சீனா அனுமதிக்காது. இதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள்.
ஆனால் ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா இதை ரொம்ப பெருமையாக பேசுகிறாங்களே. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்கா இது வரைக்கும் எந்த காங்கிரஸ் பிரைம் மினிஸ்டராவது எதிர்த்து நின்று இருக்காங்களா? ஒரு வார்த்தை பேசியிருப்பாங்களா? மோடி எவ்வளோ தீரமாக வந்து பார்த்தீங்கன்னா கையாளுறாரு பார்த்தீங்களா? மோடிக்கு அவ்வளோ கட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா? அப்படியா இப்படியான்னு சொல்லிட்டு ரொம்ப பெருமையாக பேசுகிறாங்களே.
இல்லை, இது ஒரு இப்போதானுங்க ஒரு மாதம் ஆயிருக்கு, பொறுத்துன்னு பாருங்கள். நான் ரொம்ப யதார்த்தமாக பேசுகிறேன். இது கடுமையான விமர்சனங்கள் கூட வரக்கூடும், எனக்கு தெரியும். இன்றைய உலகம் அமெரிக்காவால் தனிப்பட்ட முறையில் லாபம் அடையக்கூடியவர்கள் கூட வந்து இது குதிப்பாங்க, ஆ உங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்னு. இவங்கெல்லாம் தனிப்பட்ட முறையில் அமெரிக்காவால் லாபம் அடையக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவங்க குடும்பத்தில் நாலு பேர் அமெரிக்காவில் படித்து வேலை வேலை செஞ்சுட்ருப்பான், இல்லை பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்துருப்பான், தொழில் நடத்துகிறவனா இருப்பான்.
தொழில் நடக்கும் தொழில் நடத்துகிறவங்க நிறைய பேர்
இவன் வருஷத்துக்கு ரெண்டு தடவை அமெரிக்காவுக்கு போயிட்டு வருவான் குடும்பத்தோட பொண்டாட்டியோட. அவர் தான் மோடியை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுவார். இந்த சுகம், இந்த சொகுசு வாழ்க்கை உனக்கு சீனாவில் கிடைக்குமா? முதல்ல சீனா ஒரு சர்வாதிகார நாடுங்க, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் ட்ரம்ப்பை திட்டிட்டு நீ அமெரிக்காவுக்குள்ளே இருக்கலாம், மோடியை திட்டிட்டு இந்தியாவுக்குள்ளே இருக்கலாம். இப்போதைக்கு ஜீப்பெங்க திட்டிட்டு சீனாவுக்குள்ளேயோ புட்டினை திட்டிட்டு ரஷ்யாவுக்குள்ளேயோ இருப்பியா? இந்த ஒரு கேள்விக்கு மட்டும் பதில் சொல்ல.
திட்டி மூச்சை கொஞ்ச நேரத்தில் தட்டி தூக்கிட்டு போயிட மாட்டாங்க.
தட்டி தூக்கி போடுவான், உன் பாடி கிடக்கும் ரோட்டில், தலை உருண்டு இருக்கும்.
ரஷ்யாலெல்லாம் எதிர்கட்சி தலைவருக்கே பாதுகாப்பு இல்லை, ஜெயிலில் வச்சு
அப்புறம் என்ன, நான் தான் சொல்கிறேன், ட்ரம்ப்பை வந்து எவ்வளோ வேணால் திட்டிட்டு இன்றைக்கி அமெரிக்காக்குள்ளே இருக்கலாம், மோடி எவ்வளோ வேணால் திட்டிட்டு இந்தியாவுக்குள்ளே இருக்கலாம், ஜீப் எங்கே திட்டிட்டு சீனாக்குள்ளேயும் புட்டினை திட்டிட்டு அமெரிக்கா ரஷ்யாக்குள்ளேயும் இருக்க முடியுமா? அப்புறம் என்ன பேசுகிறீங்க நீங்கள்? அடிப்படையில் ஒரு சர்வாதிகார நாடு.
திட்டினவன் ஒரு பக்கம், திட்டினதா நியூஸ் போட்டவன் ஒரு பக்கம், ரெண்டு பேரும் சேர்த்து தூக்கிட்டு போயிடுவாங்க.
ஆமாம், சர்வாதிகார நாடுகள் இவை. அஃப்கோர்ஸ் நமக்கு ரஷ்யாவோட இருக்க உறவுன்றது வரலாற்று சிறப்பு வாய்ந்தது, எல்லாம் correct. Not at the cost of America. இது எல்லாருக்கும் தெரியும். நான் சொல்கிறேன், மற்றவன் சொல்ல மாட்டேன்றான். நீ அமெரிக்காவை பகைச்சிட்டு வாழ முடியாது, அதை ஞாபகம் வச்சுக்கோ. இன்றைக்கி இருக்க புவிசார் அரசு, நான் தான் ஒரே வார்த்தை சொல்கிறேன். இன்றைக்கி இந்த வரி விதிப்பு பற்றி இவ்வளோ பேசுகிறீங்கல்ல, இந்த வரி விதிப்பு இது வரைக்கும் ஜவுளித்துறைக்கு, தோல் துறைக்கு, இறால் போன்ற பொருட்கள், கடல் சால் உணவு வகைகள், அதை தாண்டி வந்து உங்களுக்கு வந்து ஜெ gems and ஜுவ jewellery jewellery கோ இன்னும் gold அந்த மாதிரியான ornaments, இந்த மாதிரியான ஐட்டம்ஸ் தான் அவன் போட்டிருக்கான்.
jewellery இருக்கு, gold jewellery, கோல்டு இந்த மாதிரி jewelleries, gems,
இது ஐடி செக்டாருக்கு போட்டான உங்கள் கதை என்ன?
machinery parts, machinery parts எல்லாமே.
ஆ, மிஷினரி பார்ட்ஸ் எல்லாம் ஐடி செக்டாருக்கு போட்டால் உங்கள் கதை என்ன? கற்பனை கூட பண்ண முடியாத அளவுக்கு லாஸ் வரும். அது நாடு தாங்குமா? அப்போ நீங்கள் இதை வந்து முள்ளு மேலே சிலை விழுந்தாலும் சிலை மேலே முள் விழுந்தாலும் நீங்கள் வந்து சாமர்த்தியமாக தான் எடுக்கணும். வீரவசனம் பேசி ஃபிடல் காஸ்ட்ரோ கியூபாவில் பண்ண ஃபிடல் காஸ்ட்ரோ பண்ணதெல்லாம் நீ இன்றைக்கி பண்ண முடியாது. ஃபிடல் காஸ்ட்ரோவே நீங்கள் பண்ண முடியாது உயிரோடு இருந்தால், ஞாபகம் வச்சுக்கோங்க. இதெல்லாம் மாறி வரும் காலங்கள் உங்களுக்கு. அதனால் வீரவசனம் பேசிட்டு நடக்கிறத பார்க்கணும். பை நவம்பர் நிலைமை சீரடையும்னு அவர் சொல்கிறார் பியூஷ் கோயல். நிலைமை சீரடையும் நான் நம்புகிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா அமெரிக்காவுக்கு இருக்கக்கூடிய நிர்பந்தம் என்னென்னா, நிரந்தரமாக சைனா பக்கம் இந்தியாவை தள்ளி விட்டுட்டோம்னா அவங்களோட பாதிப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன்னா அமெரிக்க வெளியுறவு கொள்கையோட கடந்த பத்தாண்டுகளுக்கு மேலாக, ஏன் அதற்கு மேலாகவே சைனா அமெரிக்காவோட வெளியுறவு கொள்கையின் அச்சாணியாக இருப்பது கண்டைன் சைனா பாலிசி. அவன் அடுத்த இருபத்தைந்து ஆண்டுகள் முப்பது ஆண்டுகளில் சீனா வந்து தன்னுடைய வளர்ச்சியை மிஞ்சிவிடும் என்று அவன் அஞ்சுகிறான் அமெரிக்கர்கள். அந்த கண்டைன் சைனா பாலிசிக்கு அவங்களுக்கு ரொம்ப முக்கியமான தேவை இந்தியா. இன்னொரு முக்கியமான விஷயமும் நான் சொல்கிறேன் கேளுங்க. அமெரிக்காவுக்கும் நிர்பந்தம் அதிகம்தான். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தைவானை சைனா தன்னோட அனெக்ஸ் பண்ணிக்கொன்னு க எதிர்பார்க்கப்படுகிறது. சீனா அதிபர் அதை வெளிப்படையாகவே பல முறை சொல்லிவிட்டார். தைவானை சைனா மிலிட்ரி ஃபோர்ஸை யூஸ் பண்ணி ஃபோர்ஸை யூஸ் பண்ணி அனெக்ஸ் பண்ணுச்சுன்னா அது இங்கே இருக்கக்கூடிய புவிசார் அரசியல்ல அந்த சவுத் சைனா சி இஷ்யூ இருக்கு இல்லையா, உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க.
ம்
எட்டு நாடுகள் இருக்குது, South Korea, Japan, Australia,
Asian countries சொல்றீங்க.
Asian countries எல்லாமே, வியட்நாம், இன்னும் சில கண்ட்ரிஸ், கிட்டத்தட்ட எட்டு நாடுகளுக்கு மேலே இருக்குது சவுத் சைனா இஷ்யூ. அந்த நாடுகள் எல்லாம் வந்து பிலிப்பைன்ஸ், அந்த நாடுகள்லாம் வந்து அமெரிக்காவோட செக்யூரிட்டி அம்பரல்லாவை நம்பி தான் இருக்காங்க. தைவானை வந்து சைனா அனெக்ஸ் பண்ணுச்சுன்னா அமெரிக்கா அமைதியாகவும் இருக்க முடியாது, அமைதி இல்லாமலும் இருக்க முடியாது. It'll be a catch twenty two situation. Trump பிரசிடென்சியோட number one சேலஞ்சாக தைவானா China annex பண்ணுச்சுன்னா உக்ரைன் வாரை விட மிகப்பெரிய சிக்கலாக உருவெடுக்கும்,
பைடனுக்கு உக்ரைன் இருந்த மாதிரி ட்ரம்ப்புக்கு வந்து தைவான் பிரச்சனை ஒரு பெரிய பிரச்சனை வந்துருக்கு.
தாய்வான் வந்துடும். இப்போ அந்த நிலைமை வருதுன்னா சைனாவையும் எதிர்த்துக்கிட்டு இந்தியாவையும் எதிர்த்துக்கிட்டு இருக்க முடியாது. அப்போ இந்த பக்கம் ஏன்னா வந்து சவுத் சைனா இஷ்யூவில் இந்தியாவோட ஸ்டாண்டு அந்த எட்டு ஆன்டி சைனீஸ் ஸ்டாண்டு தான்.
அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு வந்து இருபத்தாறில் நடக்கக்கூடிய முக்கியமான இதை முடிஞ்சு போச்சு. இருபத்தஞ்சு கிட்டத்தட்ட மூணு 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 மாதம்தான்.
இன்னொரு நான் மூணு மாதம்.
அப்போ twenty six see American policy makers வந்து அப்படி தான் யோசிப்பாங்க. கண்டைன் சைனா பாலிசி தான் அவங்களோட ஃபல்க்ரம் ஆஃப் their foreign பாலிசின் போது இருபத்தாறு is a crucial year. ஏன்னா எக்ஸ்பெக்டேஷன் வந்து கண்டிப்பாக there will be some adventure or misadventure by Chinese. கண்டிப்பாக தைவானை இணைப்பதற்கான வேலைகளை சீனர்கள் சைனா செயல்ப செய்கிறதுக்கான எல்லா வாய்ப்புகளும் உண்டு. அப்படி ஒரு வேளை நடந்ததுன்னா, நடக்காதுன்னு நீங்கள் சொல்ல முடியாது. சீனா அந்த மாதிரியான ஒரு அட்வென்ச்சர் பண்ணுறாங்கன்னா அப்போ அமெரிக்கா வந்து அதை மிலிட்ரி வைஸ் அதை தைவானை பேக்கப் பண்ண வேண்டியிருக்கும். அப்போ வந்து ஃப்ரிக்ஷன் அதிகமாகும். அந்த கட்டத்தில் வந்து இந்தியா சைனாவோட போய் நிற்கிறத அமெரிக்கர்ஸ் அமெரிக்கா அமெரிக்கா விரும்பாது. நீங்கள் இதை புரிஞ்சுக்கோங்க.
நிச்சயமா.
ஸோ இந்த அடிப்படையில் பார்க்கும்போது நமக்கு எப்படி வந்து பொருளாதார ரீதியாக அமெரிக்காவை எதிர்த்து நம்ம நிற்க முடியாதோ, அமெரிக்காவோட உறவு சீரடையவில்லை என்றால் இந்தியாவுக்கு மிகப்பெரிய பொருளாதார நஷ்டம் ஏற்படும். அதை இந்தியாவால் தாங்க முடியாது. ஞாபகம் நம்பர் நம்பர் ஒன், எவ்வளோ சீக்கிரம் உறவு சீர்படுதோ இந்தியாவுக்கு நல்லது. அதே மாதிரி
யூரோப்பியன் யூனியனுக்கு சொன்ன அந்த நூறு பர்சன்டேஜ் ஒரு வேளை அமெரி ட்ரம்ப்பே போட்டார் அப்படின்னா ரொம்ப ஒர்ஸ்டான சுச்சுவேஷன்ல போய்
மோசம் மோசமாக போவோம். அப்போ அமெரிக்காவோட உறவு சுமூகம் அடைவது இந்தியாவுக்கு மிக மிக அவசியமான தேவை. அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் சைனீஸ் ஆங்கிள்லேருந்து பார்க்கும்போது குறிப்பாக இருபத்தாறில் தைவானீஸ் இஷ்யூ இருக்கிறதால, தைவான் இஷ்யூ இருக்கிறதால இந்தியாவை மொத்தமாக சைனாவோட மடியில் தள்ளி விடுறது அவங்களுக்கு மிகப்பெரிய ஆபத்து. அதனால் அவங்களும் இறங்கி வருவாங்க. அதுதான் ட்ரம்ப்போட இன்றைக்கி அந்த ட்வீட் இருக்கு இல்லையா, நேற்றோ இன்றைக்கி போட்ட ஒரு tweet, my dear friend அப்படின்னு சொல்லி போட்டு பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டிருக்கின்றன தான் நம்ம கேள்விப்படுகிறோம்.
my dear friend.
ஒரு சராசரி இந்தியனாக நாம் விரும்புவது, பெரும்பாலானவங்க விரும்புவது இந்த நிலைமை சீக்கிரமாக முடிவுக்கு வரணும். இப்போ திருப்பூர் மாதிரியான இடங்களில் நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ஒரு மூணு லட்சம் பேர் திடீர்னு வேலை இழக்கிறான்னா அதோட சமூக கொந்தளிப்பு என்ன? இன்னொன்றுங்க, அந்த மார்க்கெட்டெல்லாம் அவ்வளோ சீக்கிரமாக நீங்கள் வந்து வெளியில் பிடிக்க முடியாதுங்க.
ம்.
அமெரிக்கன் மார்க்கெட் இருந்தால் மற்ற மார்க்கெட்டை பிடிக்குதுன்னா வந்து நம்ம கிரேஸ் சூப்பர் மார்க்கெட்டில் நூடுல்ஸ் இல்லைன்னா போய் வந்து ஜான்சன் சூப்பர் மார்க்கெட்டில் வாங்கிக்கொன்ற கதையாக இது. சிக்ஸ்டி பர்சன்ட் மார்க்கெட் அது. ஸோ அந்த மார்க்கெட்டுக்கான ஆல்டர்னேட்டிவ் அது லாங் டேர்ம் ப்ராசஸ், டைவர்சிஃபை பண்ணணுன்றது.
ம்.
இன்றைக்கி அது ஒரு சொல்யூஷன் கிடையாது. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். எவ்வளோ சீக்கிரம் அமெரிக்காவுடனான இந்த மோதல் இந்தியாவுக்கு முடிவுக்கு வருகிறதோ அவ்வளவு தூரம் அது இந்தியாவுக்கு நல்லது, அமெரிக்காவுக்கும் நல்லது. இந்திய நலன்களை பற்றி மட்டுமே நாம் கவலைப்படுபவர்களாக இருக்கும் பட்சத்திலும் கூட வந்து இந்த முடிவு சீக்கிரமாக இந்த பிரச்சனை முடிவுக்கு வருது இந்தியாவுக்கு நல்லது.
இவ்வளோ நேரம் உங்களுக்கு பொன்னான நேரத்துக்கு பகிர்ந்து நன்றி. Thank you.
நன்றி சார், நன்றி.